Hello friends, Aha கல்யாணத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம பிரபா அஹ், கண் விழிக்கவே இல்லை. மகாவும் வீட்டில் உள்ளவங்களும் ரொம்பவே பயந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு சைடு எங்கள் கோடீஸ்வரி வந்து வீட்டுக்கு போனதுமே எங்கள் ஐஸ்வர்யா, அஹ், என்னம்மா போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, நீ வரவே இல்லை, அப்படி எங்கே தான் போயிருந்த? பக்கத்தில் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி சொன்னேன், ஆனால் நீ இவ்வளோ நேரமாக எங்கே இருந்துட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லடி, அங்கே தெரிஞ்சவங்க வந்தாங்க, அவங்க கூட பேசிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லையே உன் முகத்துல ஏதோ ஒரு பதட்டம் தெரியுது, அது மட்டும் இல்லாமல் கண்ணெல்லாம் செவந்திருக்கு, நீ அழுதியாம்மா, ஏதாவது பிரச்சனையா சொல்லுமா, என்கிட்ட மறைக்கணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் ஐஸ்வர்யா, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா தான் கண்ணு அஹ் வரப்போ பூச்சி விழுந்துருச்சு, அஹ் அதுதான் அப்படியே ரெட்டிஷாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோடீஸ்வரி அஹ் அதாவது அஹ் மழுப்புறாங்க, சமாளி. ஆனால் நம்ம ஐஷு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அம்மா உன் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, ஏன்னா உன் முகமே சரியில்லை, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, எதுவாக இருந்தாலும் சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு, ஏ ஐஸ்வர்யா சொல்கிற பேச்சை கேட்க மாட்டியாடி, நான் தான் சொல்கிறேன்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. என்னம்மா திடீர்னு கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம ஐஸ்வர்யா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கோடீஸ்வரி வந்து, இங்கே பாரு ஐஷு, நான் சொல்கிற விஷயத்த கேட்டு நீ அஹ், அதிர்ச்சி அடையக்கூடாது சரியா, வயிற்றுல குழந்தை இருக்குது, அதனால தான் சொல்கிறேன், தைரியமாக இருக்குது, எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா என்னென்ன விஷயத்த சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துடி நான் எப்படி என் வாயால சொல்லுவேன், பிரபா பிரபா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரபாவுக்கு என்னாச்சுமா சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் ஐஸ்வர்யா கேட்குறாங்க. இப்போது நம்ம கோடீஸ்வரி அது வந்து பிரபாவோ அஹ், யாரோ கொன்னுட்டாங்க, யாரோன்றதை விட அஹ், உங்க புருஷனும் உங்க மாமியாரும் தாண்டி அந்த இடத்துல இருந்தாங்களாம், ஆனால் யார் கொலை பண்ணதுன்னு தெரியல, ஆனால் பக்கத்தில் அந்த கௌதமும் சித்ரா தேவியும் இருந்திருக்காங்க, அஹ் என்ன ஏதுன்னே தெரியல, போலீஸுமே விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் பிரபா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே இங்கே நம்ம கோடீஸ்வரி நம்ம ஐஷு கிட்ட சொல்லவும் ஐஷுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ என்னம்மா சொல்கிற, பிரபா இப்போ நல்லா இருக்கா, இல்லை அவளுக்கு உயிருக்கு எதுவும் ஆபத்தாகாது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அஹ் தெரியலடி, டாக்டர் எதுவுமே சொல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோடீஸ்வரி பதட்டப்படுறாங்க. நம்ம ஐஸ்வர்யா கிட்ட, இங்கே பாரு ஐசு, நீ வந்து கவலைப்படக்கூடாது, வயிற்றுல குழந்தை இருக்குல்ல, நம்ம இப்போ கிளம்பி ஹாஸ்பிட்டல் போவோம் வா, நீ பிரபாவை பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஐஸ்வர்யாவுமே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போது நம்ம பிரபாவுமே கண் விழிச்சிடுறாங்க. அஹ் நம்ம ஐஸ்வர்யாவுக்கு அப்போ தான் ரிலாக்ஸாக இருக்குது. இப்போது ஐஸ்வர்யா போய் பேசுகிறாங்க, கோடீஸ்வரியும் ஐஸ்வர்யாவும். பிரபா உனக்கு வலிக்குதா பிரபா, அந்த கௌதமும் அஹ் அந்த சித்ராதேவியும் தான் உன்னை கொலை பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இங்கே பாருக்கா, நீங்கள் தயவு செஞ்சு ப- பதட்டப்படாத, நான் இப்போது சூர்யா மாமா கிட்ட பேசணும், அஹ் கொஞ்சம் சூர்யா மாமா வர சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அஹ் சரி வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா போயிட்டு சூர்யா கிட்ட சொல்லுவோம். சூர்யா வந்து பிரபா கிட்ட பேசுகிறாங்க. என்ன பிரபா ஏதோ பேசணும்னு சொன்னேமே, இப்போ உனக்கு ஓகே தானே, அஹ் எல்லா பெயினும் கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது, டேப்லெட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, இன்ஜெக்ஷனுமே போட்டிருக்காங்க, உனக்கு பரவாயில்ல, வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எங்கள் பிரபா வந்து, மாமா என்னை கொலை பண்ணது ஒரு அஹ், கிழவி, ஒரு பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சூர்யா வந்து பயங்கரமாக ஷாக்காக வராங்க.
நான் கூட சித்ரா தேவியும் இந்த கௌதமும் தான் உன்னை கொலை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு சந்தேகத்தில் இருந்தோம். ஆனால் நீ கிழவின்னு சொல்கிற, யார் அந்த கிழவி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மாமா இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அவள் என் வயிற்றுல கத்திய சொருவுறப்போ இங்கே பார் மற்றவன் புருஷன் கேட்குதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவி என் வயிற்றுலேயே கத்தியால் குத்திட்டாங்க. எனக்கு என்னமோ அந்த அனாமிகா மேலே தான் எனக்கு டவுட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சூர்யா இருந்துட்டு கண்டிப்பாக அந்த அனாமிகா வேலையை கூட இருக்கலாம், கௌதமும் சித்ராதேவி அத்தையும் நான் இந்த கொலையெல்லாம் பண்ணவே இல்லை பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்க எவ்வளவோ சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க மேலே சின்னதாக சந்தேகம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கண்டிப்பாக அந்த அனாமிகா தான் இந்த ஒரு வேலையை செஞ்சிருப்பா அப்படின்றத நம்ம சூர்யாவுமே தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போது கௌதம் கிட்டேயும் நம்ம சித்ரா தேவி கிட்டேயும் போயிட்டு மகா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், மா அதாவது மகா கிட்டே இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்கவும் இப்போ தான் அந்த கிழவி கூட போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே கிழவி வந்து நம்ம மகா கிட்ட தண்ணி கு என் பேரனுக்கு தண்ணி வேணும் கொஞ்சம் பிடிச்சி கொடுக்குறியாமான்னு சொல்லிட்டு அவங்கள ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போது தண்ணி பிடிச்சிட்டு திரும்புகிறாங்க. போதுமா தண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தண்ணி போதும், இப்போது உனக்கு நான் பால் ஊற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அந்த அதாவது அந்த கேள்வி நம்ம மகாவை கத்தியால் குத்த ட்ரை பண்ணுறாங்க. இங்கே நம்ம மகாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. எதுக்காக என்ன கொலை பண்ண முயற்சி பண்ணுறீங்க, நான் என்ன பாவம் பண்ண உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன பாவமா, உன் தங்கச்சி மற்றவன் புருஷனை அபகரிக்க பார்க்குறா, நீயும் அதுக்கு கூட உடந்தையாக தானே இருக்க, நீங்கள் ரெண்டு பேரும் உயிரோடவே இருக்கக்கூடாது, அக்கா தங்கச்சியும் அக்காவும் தங்கச்சியும் இப்போது செத்து போக போகிறீங்க, ஒன்றாவே நீங்கள் மேல் லோகத்தில் அலைய போகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவி என்னென்னமோ பேசுது. நம்ம மகாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. இப்போ கத்தியால் குத்த வராங்க, அந்த கத்தியை பிடிச்சிக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம சூர்யா இருந்துட்டு கௌதம் கிட்டேயும் சித்ரா தேவி கிட்டேயும் மகா இது பிரபாவை கொலை பண்ணது ஒரு பாட்டியாம், அந்த பாட்டி தான் அப்போது மகாவை கூட்டிகிட்டு போயிருக்கணும், ஐயோ மகாவுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சூர்யா வந்து மகாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம சித்ரா தேவியும் கௌதமும் பேசிக்கிறாங்க, கிழவி எதுக்காக கொலை பண்ணணும், ஒருவேளை அந்த அனாமிகா தான் இந்த மாதிரி ஒரு வேலையை செய்ய சொல்லியிருப்பாளோ, அந்த பழியை நம்ம மேலே தூக்கி போடணும்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாளோ அப்படின்ற மாதிரியுமே யோசிக்கிறாங்க. இப்போது சித்ரா தேவியுமே ஆமாம் கௌதம் அதுதான் உண்மையாக இருக்கும், ஏன்னா இப்போ கூட உங்ககிட்ட ஃபோன் பண்ணி அவள் என்ன ராங்காக பேசுனா, கண்டிப்பாக அவள் தான் பண்ணியிருப்பான், எனக்கு என்னமோ பிரபா மேலே இருக்கிற கோவத்தினாலையும் விஜய் அவள் வந்து அடையணுன்றதுக்காகவும் பிரபாவை கொலை பண்ணணும்னு சொல்லி நினச்சிருக்கா போல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இங்கே பயங்கரமாக சத்தம் கேட்குது. மகா கத்துறது தான். இப்போ சூர்யா மகா எங்கே இருக்க, என்ன இவ்வளோ சத்தம் கேட்குது, அந்த கிழவி உன்னை ஏதாவது பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக தேடுறாங்க. அப்புறம் மகாவை அந்த பாட்டிமா கத்தியை வச்சு குத்துறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவும் கரெக்டாக நம்ம சூர்யா பார்த்துட்டு ஏ கிழவி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கிழவி கையில் இருந்த கத்தியை பிடிச்சி இழுத்துடுறாங்க. என்ன நீ தான் பிரபாவை கொலை பண்ணியா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவங்க இவங்களும் எல்லாருமே கூப்பிடுறாங்க. இப்போது அந்த கிழவி கையங்களவுமாக சிக்கிக்கிட்டாங்க. ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போலீஸ் வந்து கிழவியை விசாரிக்கிறாங்க. இங்கே பார், எதுக்காக பிரபாவை கொலை பண்ண, அது மட்டும் இல்லாமல் இப்போது மகாவையுமே கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்க, என்னாச்சு, உனக்கும் அவங்களுக்கும் என்ன விரோதம், இல்லை யாராவது சொல்லி நீ வந்து கொலை பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விசாரணை போய்கிட்டு இருக்கு. இந்த கேள்வியுமே இல்லை, நான் எனக்கும் அவங்களுக்கு தான் பிரச்சனை, யாரும் என்னை அனுப்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, ஏ உனக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு லேடிஸ் போலீட்டு போலீஸை கூட்டிகிட்டு வந்து நாலு அடி கொடுக்குறாங்க. அப்போ தான் அந்த பாட்டிமா வந்து ஃபோட்டோ காட்டுறாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு தான் அனாமிகா. இவங்க தான் பிரபாவை கொலை பண்ண சொன்னது. அவங்க புருஷனை அந்த பிரபான்ற பொண்ணு அபகரிக்க பார்க்குறாளாம், அதனால தான் அந்த பொண்ணை கொலை பண்ண சொன்னாங்க. நானும் கொலை பண்ணேன், அதனால் எனக்குமே ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது எல்லா உண்மையுமே தெரிய வந்துருச்சு, அனாமிகா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு. இப்போ சித்ரா தேவியும் கௌதமும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இப்போது நம்ம சூர்யா இருந்துட்டு இனிமேல் அந்த அனாமிகாவை வீட்டில் வச்சவே வைக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் அவள் வெளியிலையுமே நடமாடக்கூடாது, உயிரவே எடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிருக்கா, கேடு கெட்டவ, அவளுக்கு இருக்கு சார், நீங்கள் இமிடியட்டாக அவளை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ளே போடுங்க, அவள் வெளியவே வரக்கூடாது, என்ன பொண்ணு சார் அவ, சி அப்படின்ற மாதிரி சூர்யா சொல்கிறாங்க. இப்போது மகாவுமே பயங்கரமாக அழுகுறாங்க. என்னங்க ஒரு கொலை பண்ணுறவளவே நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்திருக்கோம், அவளு அவளால் இனி எல்லாருக்குமே பிரச்சனை தான், அவள் இனிமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது, அதே சமயம் வெளியிலையும் நடமாடக்கூடாது, நீங்கள் சொன்ன மாதிரி அவள் ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும், பாவி இவ்வளோ பெரிய வேலை செய்து பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மகாவுமே சொல்கிறாங்க. இப்போ வீட்டில் உள்ள ராஜேஸ்வரி காயத்ரிக்குமே இந்த விஷயம் தெரிய வருது. காயத்ரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இவன் இவளை போயிட்டு நம்ம மகன் விஜய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கானே, இவன் கூட இவ கூடலாம் விஜய் வாழ்ந்தான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் உயிருக்கு உத்தரவாதமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் காயத்ரியுமே நினைக்கிறாங்க. இப்போது ஒரு வழியாக போலீஸ் வந்து வீட்டுக்கு போயிட்டு அனாமிகா கிட்ட, எங்க பார் நீ கொலை பண்ணியிருக்க, அதனால உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம், உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சார் நான் எதுக்காக சார் அரெஸ்ட் அரெஸ்ட் ஆகணும், கண்டிப்பாக நான்லாம் வரமாட்டேன், என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் எதுக்காக கொலை பண்ண நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அனாமிகா வந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாட்டிமாவை முன்னாடி நிறுத்துட்டாங்க. பாட்டிமாவை பார்த்ததுமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒரு வேளை இந்த கிழட்டு எல்லாமே போட்டு கொடுத்துருச்சு போல, இனிமே நம்ம சிக்க த அதாவது தப்பிக்கவே முடியாது, சிக்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் அனாமிகா பயந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம பிரபாவுக்குமே கியூர் ஆயிடுது. பிரபாவுமே இங்கே அனாமிகா கிட்ட வந்து இந்த வேலையை நீ தான் பார்த்துருப்பேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுடி, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இனிமே உன்னுடைய ஆட்டம் இனிமே செல்லுபடி ஆகாது, இனிமே எக்காரணத்துக்கு ஒன்று எங்கள் வீட்டு பக்கம் கூட நீ காலடி எடுத்து வைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவும் சொ அதாவது அனாமிகா கிட்ட பிரபா சொல்கிறாங்க. இப்போது விஜய் அனாமிகாவை பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, இவ் இவ்வளோ பெரிய காரியத்தை சாதாரணமாக செஞ்சுருக்க, பிரபா உயிருக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உன்னை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போயிருப்பேன்டி அப்படின்ற மாதிரி விஜய் வந்து அனாமிகாவை நாலு அடி கொடுத்து நல்லா நிறையவே திட்டி விடுறாங்க. இப்போது போலீஸ் வந்து நீங்கள்லாம் யாரும் அடிக்காதீங்க, திட்டாதீங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ ஜெயிலுக்குள்ளேயுமே போட்டுடுறாங்க. இப்போது அனாமிகா வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிற விஷயம் அவங்க வீட்டுக்கு, அதாவது அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் தெரிய வருது. அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து அனாமிகா கிட்ட பேசுகிறாங்க. அனாமிகா வந்து எப்படியாவது என்னை வெளியே கொண்டு வந்துருங்க, அந்த விஜயும் பிரபாவும் ஒன்று சேரவே கூடாது, விஜய் எனக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா அம்மாவுமே அவங்கள வெளியே கொண்டு வரத்துக்காக லாயர் கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த அனாமிகாவை நான் எதுக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தனோ, தெரியாமல் அவள் வலையில் விழுந்துட்டேன், ஆனால் அவள் கெட்டவன் தெரிஞ்சு அவளை விலகணும்னு நினச்சேன், ஆனால் அவள் என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஏன் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா. பிரபா, உனக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன், சத்தியமே என்னால் தாங்கிக்கவே முடிஞ்சிருந்திருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம கோடீஸ்வரிக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் என்னெல்லாம் நடந்தது எல்லாமே தெரிய வந்துடுச்சு. பிரபா நல்லா இருக்காங்கன்றதுக்கு அப்புறம் தான் நம்ம ஐஸ்வர்யாவுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. பிரபா, அந்த அனாமிகாவை நம்ம கையாலேயே நெரிச்சு கொண்டு இருக்கணும் பிரபா, அவளை அப்படியே விட்டு வச்சது ரொம்ப தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வயிறு வலி வருது. அது டெலிவரி பெயின் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா டேட் வந்து நாளைக்கு, இன்னைக்கு வலி வந்துருச்சு. இப்போது அவங்கள கூட்டிக்கிட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு விட்டு விட்டு வலி வலி வருது. ரொம்பவே பயப்படும் பயப்படுறாங்க. அம்மா எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐஸ்வர்யா, நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்க இருக்க வலி அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ அவங்களுக்குமே அதாவது ரூம் வார்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. குழந்தையுமே பிறந்துருது, பெண் குழந்தை பிறந்திருக்கு. நம்ம ஐஸ்வர்யாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் உள்ள மொத்த பேருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமே இந்த அனாமிகாவை நம்ம சூர்யா வீட்டில் சேர்த்தவே கூடாது, விஜய் வாழ்க்கையில இருந்துமே ஒரே அடியாக அவங்க போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவுக்கு ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க. இப்போது நம்ம பிரபாவும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையுமே வாழ ஆரம்பிக்க போகிறாங்க. இப்படியே நம்ம பிரபாவும் நம்ம விஜயும் ஒன் ஒன்றா சந்தோஷமாக இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள்ள பிரபா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.